ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தீவிரவாதிகளுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் மகளிரின் பங்களிப்பு பாராட்டுதலுக்கு உரியது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அரசுமுறைப் பயணமாக சிங்கப்பூர் மற்றும் சீன நாடுகளுக்கு இன்று புறப்பட்டுச் செல்கிறார். காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்து எட்டு பேர் உயிரிழந்தனர். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மாநிலங்களின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை முதல் அதி கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தைப் போட்டியில் இந்தியா மேலும் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். தீவிரவாதிகளுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் மகளிரின் பங்களிப்பு பாராட்டுதலுக்கு உரியது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். லக்னோவின் சவுக் பகுதியில் உள்ள படிக்காளி கோவில் வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டிடத்தை திறந்து வைத்து பேசிய அவர், இந்த காளி கோவிலை பிரம்மாண்டமான முறையில் அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக கூறினார். பெண் அதிகாரிகள் மற்றும் விமானிகளின் பங்களிப்புடன் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டதாக அவர் கூறினார். கார்கில் போரின் இருபத்தாறாவது ஆண்டு வெற்றி தினத்தை கொண்டாடும் இந்த தருணத்தில் தாய்நாட்டிற்காக இன்னுயிரை தியாகம் செய்த கேப்டன் மனோஜ் பாண்டே உட்பட துணிச்சல் மிக்க அனைத்து வீரர்களையும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். கூர்கா ரைபிள்ஸ் படைப்பிரிவின் முழக்கமாக உள்ள மகாகாளி கூர்காலி பாதுகாப்புப் படையினரின் துணிச்சலுக்கு உத்வேகம் அளிப்பதாக உள்ளது என்று திரு ராஜ்நாத் சிங் கூறினார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அரசுமுறைப் பயணமாக சிங்கப்பூர் மற்றும் சீன நாடுகளுக்கு இன்று புறப்பட்டுச் செல்கிறார். தமது பயணத்தின் முதற்கட்டமாக சிங்கப்பூர் செல்லும் அவர் அந்நாட்டு அதிபர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். பின்னர் சீனா செல்லும் அவர் ரியான்ஜி நகரில் நடைபெறும் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டத்தில் பங்கேற்கிறார். இதனிடையே இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்கு முன்னதாகவே நிறைவடையும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று தெரிவித்துள்ளது. வாக்காளர் பட்டியலில் பெயர்களை சேர்ப்பதற்கு உரிய ஆவணங்களுடன் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அந்த அறிக்கை மேலும் கூறுகிறது. வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்க கூடுதல் அவகாசம் தேவைப்படும் பட்சத்தில் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வரை சமர்ப்பிக்கலாம் என்று ஆணையம் கூறியுள்ளது. வாக்குச்சாவடி நிலைய அதிகாரிகள் இதுவரை நான்கு புள்ளி ஆறு கோடி வாக்காளர் படிவங்களை அதற்கான இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது.
இதனிடையே பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த முகாமிற்கு எதிராக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சித்து வருவது ஏற்புடையதல்ல என்று மத்திய அமைச்சர் திரு ராம்தாஸ் அத்வாலே தெரிவித்துள்ளார். பட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் ஆணையம் சுதந்திரமான அமைப்பு என்றும் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்கள் செய்வது அதன் அதிகார வரம்பிற்குள் உள்ளது என்றும் கூறினார். தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளில் குறை காண்பது சிறந்த நடைமுறை அல்ல என்றும் திரு ராம்தாஸ் அத்வாலே தெரிவித்தார். தமிழகத்தின் நாமக்கல் வேளாண் அறிவியல் நிலையம் மற்றும் நாக்பூர் மத்திய பருத்தி ஆராய்ச்சி நிலையமும் இணைந்து பருத்தி உற்பத்திக்கான சிறப்பு முன்னோடி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் பருத்தி சாகுபடி அதிகரிக்கும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஆடைகள் உற்பத்திக்கும் கால்நடைகள் தீவனத்திற்கும் பருத்தி பயிர் முக்கிய ஆதாரமாக திகழ்கிறது. எனவே மத்திய அரசு பருத்தி உற்பத்தியை பெருக்க பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையம் மற்றும் நாக்பூர் மத்திய பருத்தி ஆராய்ச்சி நிலையம் இணைந்து பருத்திக்கான சிறப்பு முன்னோடி திட்டம் என்ற புதிய திட்டத்தை கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாமக்கல் மாவட்டத்தில் வேளாண்மை அறிவியல் நிலையம் மூலம் செயல்படுத்தி வருகிறது. இந்த சிறப்பு திட்டமானது அடர்நடவு பருத்தி சாகுபடி எழுபத்தி ஓரு ஏக்கரிலும் மற்றும் நீண்ட இழை பருத்தி சாகுபடி இருபது ஏக்கரிலும் என மொத்தம் தொன்னூத்தி ஒரு ஏக்கரில் ஐம்பத்தி மூன்று விவசாயிகள் பயனடையும் வகையில் நாமகிரிப்பேட்டை, சேந்தமங்கலம், எருமப்பட்டி, மோகனூர் ஆகிய நான்கு வட்டாரங்களிலும் கடந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் பயனடைந்துள்ள நாமகிரிப்பேட்டை வட்டாரம் ஒடுவன்குறிச்சி நொச்சிக்காடுவை சேர்ந்த முன்னோடி விவசாயி ஆர் துரைசாமி அதிகபட்சமாக ஒரு ஏக்கருக்கு பதினெட்டு முதல் இருபது குவிண்டால் பருத்தி அறுவடை செய்து நல்ல மகசூலை பெற்று தமிழக அளவில் அடர்நடவு பருத்தி சாகுபடியில் முன்னோடி விவசாயியாக திகழ்கிறார். நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் இந்த பருத்திக்கான சிறப்பு முன்னோடி திட்டமானது இந்த ஆண்டும் செயல்படுத்தப்படுகிறது. தமிழக அளவில் அடர்நடவு பருத்தி சாகுபடியில் நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையம் அதிக அளவிலான விவசாயிகளை சென்றடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
பருத்தி நடவுக்கான விதைகளை அரசு இலவசமாக வழங்கியுள்ளது தங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
பருத்தி சாகுபடி, மஞ்சள், வாழை, வெங்காயம் ஆகியவை பயிர் செய்து கொண்டு வருகிறேன். பருத்தி வந்து நாமக்கல் கேவிகே வேளாண் துறையில் இருந்து எங்களுக்கு விதைகளை ஃப்ரீயாக கொடுத்துள்ளார்கள். தற்போது அதுக்கு பூச்சி மருந்து இதுக்கு ஆகியவற்றைக்கு அவர்கள் ஒரு மானியமாக வழங்கியுள்ளார்கள். ஏக்கருக்கு எங்களுக்கு பதினெட்டு குவிண்டல் முதல் இருபது குவிண்டல் வரை மகசூல், நல்ல மகசூல் கிடைத்துள்ளது. நாங்கள் இது விவசாயத்தில் அதிக மகசூல் எடுத்ததுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு பாராட்டி சான்றிதழ் வழங்கியுள்ளார். இது எங்களுக்கு மகிழ்ச்சியாக உள்ளது.
எங்களுக்கு இந்த விருது வழங்குனதுல ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி விவசாயிங்க வந்து இந்த அடர் நடவு பருத்தி முறையை சாகுபடி செஞ்சு அதிக லாபம் பெறலாங்க. மூணுக்கு அரை அடிங்கிற வகையில் வந்துட்டு இந்த செடி நடவு போடணுங்க. இது வந்துட்டு நாமக்கல் கேவிகே மூலியமா விதை கொடுத்தாங்க. அது மூலியமா நாங்கள் சாகுபடி பண்ணி இந்த மகசூல் எடுத்திருக்கிறோம். திரும்ப அதே பருத்தி தாங்க மறுபடியும் மகசூல் பண்ணியிருக்கிறோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். மத்திய காசா பகுதியில் உள்ள டேர் அல் பாலாவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் நான்கு குழந்தைகள் உட்பட பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. தெற்கு காசாவில் உள்ள கான் யூனிஸில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த செய்திகள் மேலும் தெரிவிக்கின்றன. இதனிடையே கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் காசாவில் உள்ள ஆயுத தளங்கள், சுரங்கப்பாதைகள், ஹமாஸ் அமைப்பின் உள்கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மாநிலங்களின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை முதல் அதி கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து இந்த மாநிலங்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஹிமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட், ராஜஸ்தான் மாநிலங்களின் ஒரு சில இடங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழை தொடரும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. மேற்குவங்கம், சிக்கிம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா உள்ளிட்ட நாட்டின் கிழக்குப் பகுதிகளில் உள்ள மாநிலங்களில் அடுத்த இரண்டு தினங்களுக்கு மழை நீடிக்கும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே ஹிமாச்சல் பிரதேசத்தில் பெய்து வரும் கனமழை வரும் பதினெட்டாம் தேதி வரை நீடிக்கும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. இம்மாநிலத்தில் உள்ள மண்டி, சிம்லா, சோலன், சிர்மௌர் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அம்மாநிலத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவுகள் காரணமாக இரண்டு தேசிய நெடுஞ்சாலைகள் உட்பட இருநூற்று ஐம்பது சாலைகள் மூடப்பட்டுள்ளதாக அம்மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது. மண்டி மாவட்டத்தில் சண்டிகர் மணாலி தேசிய நெடுஞ்சாலையில் சார்மில் பகுதி அருகே ஏற்பட்டுள்ள நிலச்சரிவு காரணமாக போக்குவரத்து முற்றிலும் தடைபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உலகக்கோப்பை வில்வித்தைப் போட்டியில் இந்தியா மேலும் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளது. மேட்ரிட்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஜோதி சுரேகா வென்னம் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளது. ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியின் இருபது வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் பிரிவில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாவது நாளான நேற்று இங்கிலாந்து தனது இரண்டாவது இன்னிங்ஸின் ஆட்டநேர இறுதியில் விக்கெட் இழப்பின்றி இரண்டு ரன் எடுத்துள்ளது. லார்ட்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று எண்பத்து ஏழு ரன் எடுத்துள்ளது. கே எல் ராகுல் சதம் அடித்தார். இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று எண்பத்து ஏழு ரன் எடுத்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது இளையோர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாளான நேற்று இந்தியா தனது முதல் இன்னிங்ஸின் ஆட்டநேர இறுதியில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நானூற்று ஐம்பது ரன் எடுத்துள்ளது. பெக்கன்ஹாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பேட் செய்ய தீர்மானித்தது. விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் போலந்தின் இகா சிவியாட்டிக் பட்டம் வென்றார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தோம்ப்ரே நெதர்லாந்தின் அரினே ஹாட்டோனா இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான டென்சிங் நார்கே தேசிய சாகச விருதுக்கு விண்ணப்ப நடைமுறைகள் தொடங்கியிருப்பதாக மத்திய விளையாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாதிகளுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் மகளிரின் பங்களிப்பு பாராட்டுதலுக்கு உரியது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அரசுமுறைப் பயணமாக சிங்கப்பூர் மற்றும் சீன நாடுகளுக்கு இன்று புறப்பட்டுச் செல்கிறார். காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மாநிலங்களின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை முதல் அதி கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தைப் போட்டியில் இந்தியா மேலும் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.